ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாகவே இந்த வராகி அம்மா உன் கைகளில் பரிசு கொடுக்கணுன்றதுக்காக தான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது இந்த உலக வாழ்க்கையவே ஜெயிச்சு முதல் பரிசு பெறக்கூடிய வெற்றியாளனாக நீ மாறிவிட்டாய் என் செல்லமே. நான் இப்போது உனக்கு கொடுக்க போகிற விஷயங்களை எல்லாம் சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள தயாராகு. யார் யாரோ என்னென்னைக்கோ சொன்ன ஏதேதோ பொய்களும் வதந்திகளும் உன்னை பற்றி இன்னைக்கு உண்மையாக உன்னை சுற்றி நிலவிக்கிட்டு இருக்கு. உன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் அதுக்காக நீ கவலை கொள்ளாதே. ஏன்னா உன்னை பற்றிய உண்மைகளும் உன் நல்ல மனசும் உன்னுடைய உண்மையான குணமும் எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அனைத்தையும் கடந்து வருவதுதானே சரியாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிச்சொற்களையும் உனக்கு எதிராக மனிதர்கள் செய்த துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுக்களையும் கடந்து வர தயாராகு. கண்டிப்பா இனி உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்படியும் நல்லதே உனக்கு நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நடிக்க தெரியாம மனசுல பட்டதையெல்லாம் அப்பட்டமா வெளிப்படையா அப்படியே பேசுவதால் தான் உன்னை நிறைய பேருக்கு பிடிக்கல. ஆனா எல்லாரும் நடிக்கிறாங்க, எல்லாரும் பொய்யா இருக்காங்கன்னு உனக்கு நிறைய பேரை பிடிக்க மாட்டேங்குது. இப்படி இந்த உலகத்து மனிதர்களோட எதிர்மாறாக நீ இருந்தாலும் நடிக்க தெரியாத அப்பாவி பிள்ளையாக வெள்ளந்தியாக மனசுல பட்டதை அப்படியே பேசக்கூடிய செல்லப்பிள்ளையாக நீ இருப்பதால தான் இந்த வராகி அம்மா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா இடங்களிலும் எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு நான் சொல்றது தான் சரின்ற எண்ணத்தோடு நீ பேசினாலும் எல்லாருமே நீ சொல்றதை ஏத்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால உனக்கு உரிமை இருந்தாலும் பேச வேண்டிய இடங்கள்ல யோசிச்சு பேசு, இல்லாட்டி மௌனமாக இரு. உன் வாழ்க்கையில மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் மிகப்பெரிய சொத்து. அந்த மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் உன் கூட நீ நிலையாக வச்சுக்கணும் என் செல்லமே. அது உன்னிடமே நிலையாக தங்குவதற்கும் நீ நிம்மதியாக வாழ்வதற்கும் இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். பல உறவுகள் உன் பக்கத்திலேயே இருந்துக்கிட்டு பேசி பேசி இம்சை பண்ணி உனக்கு தொல்லையை கொடுத்து உனக்கு தொந்தரவா இருந்தாலும் நீ அதை பற்றி யோசிக்காம விலை மதிக்க முடியாத உண்மையான அன்பும் பாசமும் உன் மேலே வச்சுக்கிட்டு நேரில் வந்து பேச முடியாமல் தூரத்திலேயே இருந்து அலைபேசியிலும் தொலைபேசியிலும் பேசிக்கொண்டு உனக்கான நல்லது நினைப்பவர்களாக இருக்காங்க பாரு. அவங்கள பற்றி மனசில் யோசி. கெட்டதை யோசிப்பதை விட்டுவிட்டு நல்லதையும் நல்ல மனிதர்களையும் பற்றி நீ யோசிக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் நல்ல விதமாக மாறும். அன்பு உள்ள இடத்தில் நீ என்னதான் சிரிச்சுக்கிட்டே நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாலும் உன் கவலைகளை அவர்கள் உடனே புரிஞ்சுக்குவாங்க. அன்பு இல்லாத மனிதர்களிடம் போய் நீ உண்மையாகவே அழுதாலும் நீ பொய்யா நடிக்கிற போலியா பேசுறன்னு தான் இந்த உலகம் சொல்லும். அதனால நீ மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி அல்லது கவலையா இருந்தாலும் சரி எதையும் யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். அடுத்தவங்களுக்கு தெரிகிறதால உன் கவலையும் கஷ்டமும் தீர போறதில்ல. எதுவா இருந்தாலும் இந்த வராகியம்மா என்கிட்ட வந்துட்டு வந்து சொல்லு.
உனக்கானதை, உனக்கு சரியானதை, உனக்கு நிம்மதி தரக்கூடிய நல்ல விஷயத்தை தான் இப்போது உனக்கு பரிசாக உன் வாழ்க்கையில கொடுக்க வந்திருக்கேன். எப்போதும் கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி உன்கிட்ட பேசுறவங்க கிட்ட நீ பேசி பழகுறதுல எந்த தப்பும் இல்லை. வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு நீ யாரு கூட தான் இந்த சமூகத்தில் வாழப்போகிறாய்? வேலைகளை ஒதுக்கி உன்னை நேசிப்பவர்களிடம் பேசு, உன்கிட்ட பேசுபவர்களை நேசி. எப்போதும் அன்பும் பாசமும் நேசமும் பேச்சும் மகிழ்ச்சியும் தான் ஒரு மனிதனுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்கேன். தேவையற்ற விஷயங்களை யோசிக்காம அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க பழகிக்கோ. உன் வாழ்க்கையில தெரியாம நடந்த சில தவறுகளுக்காக நல்ல உறவுகளிடம் சண்டை போட்டு பிரிஞ்சு போவாத. ஏன்னா எல்லா மனிதர்களும் இங்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியானவர்களாக நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. நூறு சதவீதம் இங்க யாரும் நல்லவங்களும் கிடையாது, நூறு சதவீதம் இங்க யாரும் கெட்டவங்களும் கிடையாது. சரி தவறுன்னு எல்லாமே சேர்ந்தவர்களாகவே மனிதர்கள் இருப்பார்கள் என் செல்லமே. யார் எப்படி இருந்தாலும் அவங்கள அவங்களாக ஏத்துக்கோ. தவறு செய்யும் போது அவர்களை மன்னிக்கவும் அதை மறக்கவும் கூட நீ தயாரா இருக்கணும். உனக்கு பிடிச்சவங்க தப்பு செய்யறாங்கன்றதுக்காக அவங்க தப்பு செய்யறதை நீ சுட்டி காட்டாம இருக்கக்கூடாது. அதே நேரத்துல உனக்கு பிடிக்காதவங்கன்றதுக்காக அவங்க நல்லது செஞ்சாலும் அதை திரும்பி பார்க்காம இருக்கக்கூடாது. உனக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ நல்லது செஞ்சாங்கன்னா பாராட்டு, தப்பு செஞ்சாங்கன்னா அதை சுட்டி காட்டி விடு என் செல்லமே. இந்த வராகி அம்மாவின் துணையோட உன் வாழ்க்கைக்கான எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்க தான் போறேன். முள்ளு குத்திருச்சு நான் முள்ளையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காம தவறான இடத்துல நம்ம தான் காலை வச்சுட்டோன்னு புரிஞ்சுக்கிட்டு பாதையை மாற்றி போவோம் தான் புத்திசாலி. உன் வாழ்க்கையிலையும் ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா அடுத்தவங்களையே குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்களையே அதுக்கு காரணமாக சொல்லிக்கிட்டு இருக்காம தவறை சரி செஞ்சுட்டு அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வேலைகளை பார்க்கப்போ. உன்னுடைய கருத்துக்கு நீதான் மறு கருத்து பே சொல்லணுமே தவிர அடுத்தவங்க வந்து உன் கருத்துக்கு எதிர்மாறாக சொல்லுவாங்க, சொல்றவங்கள உனக்கு பிடிக்காதுன்னெலாம் யோசிக்காத. நீயே ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கும் நல்லது கெட்டதை பற்றி அலசி ஆராய கத்துக்கோ என் செல்லமே. உன்னை எதிர்த்து நிற்கிறவங்கெல்லாம் எதிரிகளும் அல்ல, உன் கூட இருக்கிறவங்களெல்லாம் உனக்கு உறவுகளும் அல்ல. காலமும் சூழ்நிலைகளும் மாறும்போது மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்ற உண்மை உனக்கு புரிய வரும். எப்போது எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. இந்த மனிதர்கள் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயம் நடந்துருச்சுன்னா கடவுள் காரணம்னு சொல்லுவாங்க, பிடிக்காத விஷயம் நடந்துருச்சுன்னா விதி காரணம்னு சொல்லுவாங்க. உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் அதற்கு நீ மட்டும்தான் முதல் காரணம் என்பதை புரிந்து கொள். நான் உனக்காக சில விஷயங்களை செஞ்சாலும் அதை கூட உன் செயல்களுக்கு ஏற்ற பலனாகத்தான் செய்கிறேனே தவிர உன் வாழ்க்கையில உன் தலையெழுத்தை எழுதுவது நீதாங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ.
இந்த உலகத்துல பணமா பாசமான்னு கேட்டா எல்லாரும் பாசம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்கே பணம் தான் என் செல்லமே. காசு இருக்கிறவங்கிட்ட பாசமா பேசுற உலகம் காசு இருக்காதவன்கிட்ட பரிவோடு பேச யோசிக்கும். எங்க நம்ம அன்பா போய் பேசிட்டா அவங்க நம்ம கிட்ட கைமாத்தா கடன் கேட்டுருவாங்களோன்னு யோசிச்சு காசு இல்லாதவரிடம் பேசவே தயங்குகிற உலகமும் மனிதர்களும் நிறைஞ்ச பூமியாகத்தான் இது இருக்கு. இப்படிப்பட்ட பூமியில கூடவே இருந்து குழிபறிக்கும் மனிதனிடம் நீ அன்பாக பழக வேண்டாம். யாரு எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே. இந்த உலகத்துல கஷ்டமான விஷயங்கள் நிறைய இருக்கலாம், ஆனா முடியாதுன்னு எதுவுமே இல்லை. எல்லாமே எல்லாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. கஷ்ட நஷ்டங்களை தாண்டி தான் மனுஷன் வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேற முடியும். ஆனா கண்டிப்பா முன்னேற முடியும். முன்னேற முடியாது, நடக்காது, கிடைக்காதுன்னு எந்த விஷயமும் இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டினா அதுக்கப்புறம் வாழ்க்கையை சுகமா சந்தோஷமா உன்னால வாழ முடியும் என் செல்லமே. நீ இந்த உலகத்தில் எப்படி வாழணுங்கிறத வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை அழகாக வாழ தயாராகு. நீ செய்யக்கூடிய எந்த முயற்சியும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் நடந்து விடாது. ஒவ்வொரு முயற்சியையும் கஷ்டப்பட்டு செய்யும் போது அது கடைசியில நிச்சயமாக சிறந்த பலனைத்தான் கொடுக்கும். வாழ்க்கையில எப்போதும் உன்னை விட்டு போனதை நீ யோசிக்க வேண்டாம். எது உனக்கு கிடைச்சதோ அதை பத்தி யோசி. கடுகளவு கிடைச்சாலும் அதை நினைச்சு கடலளவு சந்தோஷம் கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் சந்தோஷம் நிலைச்சு நிற்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன்னை எதிர்த்து நிற்கிறவங்களெல்லாம் எதிரிகளும் அல்ல, உன் கூட இருக்கிறவங்களெல்லாம் நல்ல உறவுகளும் அல்ல என்பதை புரிந்து கொண்டு யார் எப்படி இருந்தாலும் உன் வேலையை நீ சரியா செஞ்சு முன்னேறி போய்கிட்டே இரு. யாராவது உன்கிட்ட நல்லா அறிவாளித்தனமா புத்திசாலித்தனமா பேசுனாங்கன்னா உடனே உன் மூளைக்கு பிடிச்சு போயிடுது. யாராவது வெகுளியா வெள்ளந்தியா அப்பாவியா பேசுனா உன் மனசுக்கு பிடிச்சு போய் விடுகிறது தானே. மூளையில் பதிந்தவர்கள், அதாவது அறிவாளியா புத்திசாலித்தனமா இருந்தவங்க உன் வாழ்க்கையை விட்டு விலகி போயிடுவாங்க. அழிஞ்சு உன் மனசுல இல்லாமலே கூட போகலாம். ஆனா உன் மனசுல பதிஞ்ச நல்ல மனிதர்கள், நல்ல மனம் கொண்டவர்கள் ஒருபோதும் மனசை விட்டு வாழ்க்கையை விட்டு மறைஞ்சு போக மாட்டாங்க. எப்போதும் உன்னை சுற்றி நல்ல எண்ணம் கொண்ட நல்ல மனிதர்களை வச்சுக்கோ. அதன் மூலமா உன் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறும். குறைகள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அது அனைத்தையும் உனக்காக சரி செஞ்சு நிறைவான நிம்மதியான வாழ்க்கை இந்த வராகி அம்மா உனக்கு கொடுப்பேன். அமைதியாக இருக்கிற நீ எதுவுமே விவரம் தெரியாத ஆள் இல்லை. அதனால அமைதியாக இருந்து அனைத்தையும் புரிஞ்சு கொண்டு வாழ தயாராகு. எதுக்காகவும் பயப்படாம அனைத்தையும் அனுசரிக்க தயாராகு. எதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்பதையும் தெளிவாக புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே.
இந்த வராகி அம்மா என்னதான் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும், சிக்கல்களும் பிரச்சனையும் உனக்கு கொடுத்தாலும், நீ என்னை நம்புனினா உன் வாழ்க்கையில ரெண்டு விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். அதாவது சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எப்படி சமாளிக்கிறதுன்ற வித்தையையும் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். நானே உனக்கு துணையாக இருந்தும் காப்பாற்றுவேன். நீ ஆசைப்படாம உனக்காக பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரதான் போகுது. நீ எதிர்பார்த்ததற்கும் மேலாக உன் வாழ்க்கையை நான் நல்ல முறையில அமைச்சு கொடுக்க தான் போறேன். நீ ஆசைப்படுவது சில விஷயங்கள்ல கிடைக்காமல் போவதற்கு காரணமே அதை விட சிறந்ததை உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுப்பதற்காக தான். நீ எதிர்பார்த்ததை விட, ஆசைப்பட்டதை விட, நீ நினைச்சதை விட அழகான சிறப்பான வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரப்போகுது என் செல்லமே. பணத்தை சிக்கனமாக செலவு செஞ்சினா உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வார்த்தைகளை சிக்கனமாக செலவு செய்யும் போது உங்களுக்குள்ள உறவுகள் நிலைச்சு இருக்கும். யாராவது உன்னை பார்த்து நீ எப்படி வாழப்போறன்னு நான் பார்க்குறேன்னு சொன்னாங்கன்னா, அப்படி சொன்னவர்கள் மத்தியில இப்படிதான் நான் வளர்ந்தேன்னு வாழ்ந்து காட்டு. யார் உன்னை அற்பமாக நினைத்தாலும் அவங்க கண்ணு முன்னால நீ அற்புதமாக வாழ்ந்து காட்டி விட வேண்டும் என் செல்லமே. எப்போதும் நல்ல மனிதர்கள் யாரிடமும் போய் சரிக்கு சரியாக நின்று சண்டை போடாதே. ஏன்னா நல்ல மனிதர்கள் நீ என்னதான் காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் உனக்கு எதிராக நின்று சண்டை போட மாட்டாங்க. ஆனா சத்தம் இல்லாம உன் வாழ்க்கையை விட்டு விலகி வெகு தூரம் போயிடுவாங்க. நல்ல மனிதர்கள் உன்னை விட்டு போவது உனக்கு தானே இழப்பு. அதனால நல்ல மனிதர்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு செய்யும் போது அதை மறக்கவும் மன்னிக்கவும் கத்துக்கோ. நல்ல மனிதர்களின் சாபமும் உனக்கு வேண்டாம், அவர்களின் விலகலும் உனக்கு வேண்டாம். நல்ல மனிதர்களோட நீ எப்போதும் நட்புறவை வைத்து கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்னு முடிவெடுப்பதற்கு முன்பாக எதை செய்யக்கூடாதுன்ற முடிவையும் நீ எடுக்க தயாராகு. தன்னுடைய செயலும் வார்த்தைகளையும் மட்டும்தான் சரின்னு வாதாடுபவர்களுக்கு மத்தியில நீ எப்போதும் அமைதியை உனக்கான ஆயுதமாக வச்சுக்கோ. அமைதியோடு நீ இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான அழகான விஷயங்களை இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுத்துருவேன். வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத ஒரு சின்ன உதாரணமாக நான் உனக்கு சொல்லட்டுமா? பேருந்திலோ ரயிலிலோ பயணம் செய்யும்போது ஜன்னல் ஓர சீட்டை தானே தேடி போய் எல்லாரும் உட்காருவீங்க. அப்படி உட்காரும்போது ஆசையா உட்கார்ந்த பிறகு சில சமயங்கள்ல வெயில் கொளுத்தி உன் முகத்திலேயே வெயில் அடிச்சு உன்னை கடுப்பேத்தும். சில சமயங்கள்ல மழை வந்து உன் மேலெல்லாம் ஈரமாகி உன்னை வெறுப்பேற்றும். சில சமயங்கள்ல இடம் மாறி உட்கார சொல்லியும் யாராவது வந்து கேட்பாங்க. இதையெல்லாம் தாண்டி எப்போதாவது தான் உனக்கு பிடிச்சது போல அந்த பயணம் அமையும். அப்படி இப்போது உன் வாழ்க்கை பயணத்தை உனக்கு பிடிச்சதாக மாற்றித்தர நான் வந்துட்டேன். நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும்படி நான் உனக்கு முதல் பரிசை கொடுக்க போகிறேன். என் ஆசீர்வாதத்தோட இனிமே நீ அழகான வாழ்க்கையை சிறப்பாக வாழும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன் செல்லமே.
எல்லாரும் நல்லவங்க நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் எல்லா நேரமும் எப்போதும் எல்லாருமே நல்லவங்களாக நினச்சி இருப்பாங்கன்னு நினச்சினா அது நிச்சயமாக தவறுதான். ஒவ்வொரு மனிதரும் அவங்க வாழ்க்கையும் சூழ்நிலையும் பொறுத்து மாறிக்கிட்டே இருப்பாங்கன்ற உண்மையை நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும். உன் வாழ்க்கைக்கான நல்லதை எல்லாம் உனக்காக உருவாக்கி தர நான் இருக்கேன். நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் தாண்டி நல்ல நேரம் கெட்ட நேரம்னு உன் வாழ்க்கையில எதுவும் இல்லை. யாருக்கும் தீங்கு நினைக்காத எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே இருக்கும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்குறேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில நடக்கும் என் செல்லமே.